சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் அ. தி. மு. க. வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான நேர்காணல் நேற்று துவங்கியது. சட்டசபை தேர்தலில் அ. தி. மு. க. சார்பில் போட்டியிட விரும்புபவர்களிடம் இருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டன. அ. தி. மு. க. பொதுச் செயலர் பழனிசாமி, தங்கள் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து ஏழு மனுக்களும், கட்சியினர் தங்களுக்கு வாய்ப்பு கேட்டு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு மனுக்களும் அளித்திருந்தனர். இந்நிலையில், விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அ. தி. மு. க. தலைமை அலுவலகத்தில் நேற்று துவங்கியது. வரும் பதிமூன்றாம் தேதி வரை நேர்காணல் நடக்கவுள்ளது. நேற்று காலையில் சேலம், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மாலையில் நாமக்கல், திருப்பூர், கோவை மாவட்டங்கள் என மொத்தம் நாற்பத்து ஆறு சட்டசபை தொகுதிகளுக்கு விருப்ப மனு அளித்தவர்களிடம் அ. தி. மு. க. பொதுச் செயலர் பழனிசாமி நேர்காணல் நடத்தினார். துணை பொதுச் செயலர் முனுசாமி, பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். தொகுதி வாரியாக விருப்ப மனு அளித்தவர்களை மொத்தமாக அழைத்த பழனிசாமி, உங்கள் விபரங்களை கவனமாக பரிசீலித்து வருகிறோம். தகுதியான நபர் கண்டிப்பாக வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். மற்றவர்களையும் உரிய நேரத்தில் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். உங்கள் தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்.